இப்போ பெண்களுக்கு ஏன் புற்றுநோய் வர்றது காரணம்? இப்போ தம் அடிக்கிறாங்களா, தண்ணி அடிக்கிறாங்களா? இல்லை இல்லை, அப்புறம் ஏன் புற்றுநோய் வருது? கார சுவையா படிப்படியா குறைச்சிட்டு வரணும். சித்தரில் பார்த்தீங்கன்னா 3 சுவையை தொடவே மாட்டாங்க. உப்பு புளி காரத்தை தொட மாட்டாங்க. அப்போ நாம எதை சாப்பிட்ற பாருங்க, எது வேண்டான்னு அவங்க ஒதுக்கணும், நல்லவங்களா ஒதுக்குனதை அதை நம்ம நல்லதுன்னு நினைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சிறுநீரகத்துக்கு வாழைப்பழம்லாம் சாப்பிட்டீங்கன்னா சுத்தமாகும். கடைசியாக வாழைப்பழம் ஒன்றும் சாப்பிடக்கூடாது. முதல்லயே வாழைப்பழத்தை நாளாக எப்படி சாப்பிடுவோம்னா, சோத்துல பிணைஞ்சி நான் வாழைப்பழத்தை 5-6 போட்டு பிணைஞ்சி சாப்பிடுவேன்.
இது மாதிரி பஞ்சாமிர்தம் மாதிரி.
பஞ்சாமிரதம்னு வைங்களேன், சோத்துல நீங்க வாழைப்பழம் கூட பஞ்சாமிரதம் தான், அதுவும் பஞ்சாமிரதம், பஞ்ச தந்திரங்களை நிறைஞ்சது. அதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா, இப்போ எப்படி நான் பாத்திரத்துக்கு இப்போ அடுப்பு படிஞ்ச பாத்திரத்தை சோப்பு போட்டு விளக்குற மாதிரி இந்த உடம்புக்குள்ள சிறுநீரகெல்லாம் சுத்தம் பண்ணக்கூடியது வாழைப்பழம், வாழைத்தண்டு எல்லாமே. நான் என்ன பண்ணுவேன், 2 தடவை வாழைப்பழத்தை போட்டு கூட நாட்டு சக்கரை போட்டு நல்லா பிணைஞ்சு சாப்பிடுவேன். ஆட்டோமேட்டிக்காக நம்ம சிறுநீரகம் சுத்தமாயிட்டு போகுது. நீங்க பால், தயிர், மோர், அசைவம் சார்ந்த உணவு இதெல்லாம் சாப்பிட கால்சியம், கெட்ட கால்சியம் உருவாகும். கால்சியத்தை நல்ல கால்சியம் கெட்ட கால்சியம் இருக்கு. நீங்க நல்ல கால்சியத்தை சாப்பிட சாப்பிட எலும்புகள் தான் பலமாயிட்டே போகும். இறக்கும் போது பாத்தீங்கன்னா பின்னாடி எள்ளு தூக்கிட்டே போவாங்க. ஏன்னா நீ என்னைக்கா எள்ளு சாப்பிட்டுருந்தா எலும்பு பலமா இருக்கும்டா, நீ எள்ளே சாப்பிடாம விட்டுட்ட, அதனாலதான் ஜெயிக்கிற போய் சேர்ந்துட்ட, அதனாலதான் எள்ளு தர்ப்பணம் பண்றாங்க. அப்புறம் அகத்திக்கீரைன்னு ஒண்ணு வைப்பாங்க இறந்தவங்களுக்கு. ஏன்னா அது பேர் என்னங்க, அகத்தி. அகத்தில் ஏற்படும் தீயை, வெப்பத்தை தணிக்கிறத அகத்திக்கீரை. என்னைக்கா நம்ம அகத்திக்கீரை சாப்பிட்டுருக்குமா? சாப்பிட்டதே கசப்பு. இப்ப ஆட்டு மாட்டு கொடுக்கும் பாருங்க, நல்லா மென்னு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடும். ஓகேவா? அதனாலதான், ஏன்னா கசப்பை கொஞ்சமா சாப்பிடணும்.
கசப்பு இருந்தா அதுல ஏதோ ஒரு நல்ல குணம், மருத்துவ குணம் இருக்கு. ஏன்னா பாகற்காய்
உங்களுக்கு வேப்பந்தழையிலே இருக்குது, நீங்க போய் ரொம்ப ஆராய்ச்சிலாம் பண்ண வேண்டாம். கடுக்காய் பொடி, நெல்லிக்காய் பொடின்னு இருக்கு. கசப்பு நிறைய இருக்குது. இது மூலிகை கசப்பு, சைடு எஃபெக்டே கிடையாது. மாத்திரை மருந்து சாப்பிட்டீங்கன்னா கெமிக்கல்ஸ் இருக்கு, சைடு எஃபெக்ட் இருக்கு. நம்ம சைடு எஃபெக்ட் தெரிஞ்ச சில பேர் பயமா போகலாம் போறாங்க. ஆனா நம்ம மூலிகையிலே இருக்குது ஐயா. அப்ப அதை சாப்பிட்டுக்குங்க. 6 சுவையும் உடம்புல சேர்த்துக்கிட்டே இருங்க, டெய்லி சேர்த்துங்க. முதல்ல இனிப்பு சாப்பிடணும். இனிப்பு சாப்பிட்டீங்கன்னா தான் உங்க உதட்டுக்கும் மணி எடுக்கும், இறப்பைக்கு பலம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்க மற்றவனும் கொடுக்கணும். இப்ப நேரா இட்லி தோசை உங்க பிரியாணி இனியே சாப்பிட்றீங்க, போனவங்க வெட்டிடுறீங்க, அது எங்கே இனிப்பு சுவை இருக்கா? அப்படி சாப்பிட்டா சத்தா மாத்தாது, கழிவு மலமாக தான் வெளியே. அது எதுக்கு சார் அவ்வளோ மெனக்கெட்டு போய் தின்னு விட்டு அதை வெளியே தள்ளனா இருக்கிற சத்தியும் வெளியே பிடுங்கிட்டு போயிடும்.
நீங்க இப்ப சொன்னீங்க அகத்திக்கீரை ரொம்ப முக்கியம். இந்த தழைகளை சாப்பிடுறது எவ்வளவு முக்கியம்?
ஏன்னா இதோட மூலிகை இல்லை, அதுதான் மூலிகை. நாங்கள் இப்போ கரிசலாங்கண்ணி இருக்காங்க, கரிசலாங்கண்ணி சாப்பிட்டீங்கன்னா கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கை கீரை, முருங்கையில் அவ்வளோ இரும்பு சத்து இருக்குது, முருங்கை விதையில அவ்வளோ இரும்பு சத்து இருக்குது. இதெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறோம். இப்போ மரத்தில் விளையிற ஒரே காய் முருங்காய் தான். அப்போ அந்த காயில சாப்பிடலாம்ல, ஆரோக்கியம் இருக்குது.
முருங்காயில அவ்வளவு ஆரோக்கியம் இருக்கு.
ஆனால் அதுவும் அந்த விதையெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது, ஆன்மீக சக்திக்கெல்லாம் அதிகம் இருக்குது பவர். அதான் நம்ம நல்லா அப்படியே வச்சு நோண்டி கையிலேயே விரலையே நோண்டணும். நீங்கள் அப்படியே ஸ்பூன்லாம் எடுத்து சாப்பிடக்கூடாது. இந்த 5 சக்தி பஞ்ச சக்திக்கு இப்போ நாமெல்லாம் சோத்தை கையில் அள்ளி இப்படி பிணைஞ்சி இப்படி வாயில சாப்பிடணும். அந்த காலத்து இப்படி அள்ளி இப்படி சாப்பிட்டாங்க கையில. இப்பெல்லாம் ஸ்பூனில் ஊட்டுறாங்க குழந்தைங்களுக்கு சோறு. ஸ்பூன் ஊட்டுற தாயோட அன்பு குழந்தைக்கு பாயணும். தாயோட பஞ்சபூத சக்தி போகணும்னா இந்த 5 விரலையும் கூட்டி குழந்தைக்கு வாயில் ஊட்டணும். அப்போ அந்த பஞ்சபூத சக்தி ஆற்றக்கூடிய ஸ்பூனில் கொடுக்கறது, அள்ளி சாப்பிட்றது அதெல்லாம் கூடவே கூடாது. தரையில மட்டும் சாப்பிடணும், தலை குளிஞ்சு சாப்பிடணும். சாப்பிட்றப்ப எதையும் பேசக்கூடாது.
இந்த புற்றுநோய்ங்கிறது வந்து பரவலா எல்லா இடத்துக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஒவ்வொரு பகுதிக்கும் புற்றுநோய் வருது.
எல்லாத்துக்கும் வர
வாய் புற்றுநோய், குடல் புற்றுநோய் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் புற்றுநோய், அதாவது ஒரு புண்ணு மாதிரி உருவாகி அரிக்க ஆரம்பிச்சிருது உடம்புல. அது எதனால உருவாகுது, அதற்கான காரணமா நீங்க எதை பாக்குறீங்க?
சொன்னா கோச்சு மாட்டீங்களே. கார சுவை, மிளகா காரம், மிளகு. இப்போ நான் மிளகாயும் மிளகையும் அந்த வரமிளகா பச்சை மிளகா சாப்பிட்றீங்க, நாட்டில் சப்பி சாப்பிடுவீங்களா சார்? என்ன செய்யுது உடம்பு? தக தக்கன்னு எரியுதா?
எரியுது.
ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? குருமா குழம்பு, அது குழம்பு எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம்? மிளகா பொடி போட்டே தீர்றோம். மிளகா தான் புற்றுநோயை உருவாக்கும். இப்போ பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாங்காயில் வெறும் மாங்காயை சாப்பிட்டா அது புளிப்பு சுவை தான், அது ஒரிஜினல். அதை என்னென்ன தடவி சாப்பிட்றாங்க? மிளகாத்தூள் உப்பு போட்டு தடவி சாப்பிட்றாங்க இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை, வெளியே பிஞ்சு விற்கிறாங்க. அது அப்படியே வெளியே பிஞ்சா வெளியே பிஞ்சா சாப்பிட்டீங்கன்னா இயற்கை. அதை என்ன பண்ணுறாங்க?